இன்று ஆண்டின் பொதுக்காலம் 24ஆம் ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் அரியாங்குப்பம் பங்கிலே நமது பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையின் பெருவிழாவை நாம் சிறப்பித்து கொண்டிருக்கின்றோம். ஏராளமான பேர் வந்திருக்கின்றீர்கள். எனவே இந்த நேரத்தில் கடவுள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்கள் ஒவ்வொருவரோடும் தனிப்பட்ட முறையில் பேச ஆசைப்படுகின்றார். ஒவ்வொருவரும் உங்களுடைய வயதை நினைத்து கொள்ளுங்கள். விவரம் தெரிந்த நாளிலிருந்து இந்த அரியாங்குப்பம் புனித ஆரோக்கிய அன்னையின் திருத்தலத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றேன், வந்து திருவிழா திருப்பலியிலே கலந்து கொண்டிருக்கின்றேன் என்று எல்லோரும் இந்த நேரத்தில் மனதில் ஆழமாக பதிய வைத்து கொண்டு, இத்தனை ஆண்டுகள் வந்தீர்கள், வந்ததால் என்ன பலன் என்று கேட்பார். இங்கே கோவிலுக்கு உள்ளே எங்கெங்கெல்லாம் இடம் கிடைத்திருக்கின்றதோ அங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள். இடம் இல்லை கோவிலுக்குள்ளே, எனவே நாங்கள் வெளியே அமர்ந்திருக்கின்றோம் என்று இருக்கின்றவர்களும் இருக்கின்றீர்கள். இன்று இந்த தொலைக்காட்சியின் வழியாக ஏராளமான பேர் வீடுகளில் இருந்து கொண்டும் வெளிநாட்டில் இருந்து கொண்டும் இந்த திருப்பலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். எனவே இந்த நேரத்தில் இறைவன் சிறப்பான ஒரு கேள்வியை கேட்டு நல்ல முறையில் சிந்திக்க நாம் ஒவ்வொருவரையும் அழைக்கின்றார். எல்லா கோயிலும் போய் பார்த்தாக்கா பூ விதம் விதமாக அந்த காலத்துக்குரிய பூக்கள் இருக்கும், அதை வாங்கி வச்சுருப்பாங்க. ஆனால் அங்கே வந்த உடனே தூரத்துலேருந்து பார்த்தா பெருசு பெருசாக இருந்தது பூ, பிளாஸ்டிக் பூவாக இருக்குமோ என்று அவன் நினைத்தேன். ஆனால் இங்கே வந்தப்போ தான் பார்த்தா உயிருள்ள சூரியகாந்தி பூ இங்கே வைத்திருக்கின்றார்கள். இந்த சூரியகாந்தி பூவினுடைய தன்மை என்ன? என்ன செய்யும்? சூரியன் எங்கே இருக்கோ அந்த பக்கம். இதை பார்த்தவுடனே கோவிலில் இருக்கின்றவர்களுக்கும் வெளியே அமர்ந்திருக்கின்றவர்களுக்கும் தொலைக்காட்சியின் வழியாக பார்த்து கொண்டிருக்கின்றவர்களுக்கும் மூவரு கடவுளும் அன்னை மரியாளும் பார்த்து சொல்வதெல்லாம், உங்கள் கவனமெல்லாம் என் மீது இருக்கட்டும், உங்கள் கவனமெல்லாம் என் மீது இருக்கட்டும். சாதாரண பூ எத்தனை நாட்கள் உயிரோடு இருக்கும் என்று தெரியாது இந்த சூரியகாந்தி பூ. ஆனால் அந்த பூவானது மலர்ந்த நேரத்திலிருந்து அதை மலர வைத்த என்னை பார்த்து கொண்டே இருக்கின்றது. நான் செல்லும் திசையெல்லாம் அது திரும்பிக் கொண்டே இருக்கிறது. நீ எவ்வாறு இருக்கின்றாய்? என் சாயலாக படைக்கப்பட்ட மனிதனே, மகனே, மகளே, தெய்வ சாயலாக படைக்கப்பட்ட மகனே, மகளே, உன்னுடைய கவனம் எல்லாம் எங்கே இருக்கிறது? இதோ இந்த நேரத்தில் கூட ஒரு சிலர் செல்போனை வச்சுக்கிட்டு நோண்டிகிட்டு இருக்கலாம், எதையாவது நினைத்து கொண்டிருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, இதுதான் தெய்வ சாயலாக படைக்கப்பட்ட மனிதர்களாகிய நாம் செய்கின்ற மாபெரும் தவறு. கோவிலுக்கு கூட்டமாக வந்து விடலாம், குடும்பமாக வந்து விடலாம். வருகின்ற ஒவ்வொருவரும் அந்த ஆண்டவரையும் மூவரு கடவுளையும் ஆண்டவரையும் அன்னை மரியாளையும் உண்மையான நிலையில் உற்று நோக்கி அவர்கள் இன்று எனக்கு என்ன சொல்லுகின்றார்கள் என்பதை உணர்ந்து செல்லுகின்ற போதுதான் நாம் உயிரோட்டத்தோடு ஒரு பயனுள்ள பலியில் திருப்பலியில் கலந்து கொண்டிருக்கின்றோம் என்று அர்த்தமாகும். இல்லை என்றால் எங்கே கோயிலில் பூசை நடக்குதோ திருவிழா நடக்குதோ அங்கே கண்டிப்பாக போயிடும் சாமி. அது வில்லியனூராக இருக்கட்டும், அந்த ஊராக இருக்கட்டும், இந்த ஊராக இருக்கட்டும், போயிடும், கண்டிப்பாக போயிடும் சாமி. போய் என்ன பிரயோஜனம்?
என்ன பிரயோஜனம்? என்ன பலன்? என்ன பலன்? இந்த கேள்வியைத்தான் இன்று இறைவன் ஆழமாக கேட்கின்றார். அன்னை மொழியால் ஆழமாக கேட்கின்றார். என்னை புரிந்து கொண்டீர்களா? புரிந்து கொண்ட மக்களாக நீங்கள் வாழ்கின்றீர்களா என்ற கேள்வியை தான் கேட்கின்றார். புரியாதவர்களாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நான் ஒரு பங்கிலே, கிராமத்து பங்கு, அங்கே பங்கு தந்தையாக இருந்தபோது அழகாக ஓவியம் தீட்டக்கூடிய ஒரு ஓவிய ஆசிரியர். அவருக்கு ஒரு மகன், ஒரு மகள், நல்ல குடும்பம்தான். ஆனால் இவருக்கு இந்த தண்ணி போடுற பழக்கம். தண்ணி போட்டாலும் தரம் தாழ்ந்து விட மாட்டார். திறமை, ஏராளமான திறமை. திடீர்னு வந்து உட்காருவார். சார், ஃபாதர், ஒரு பேப்பரும் ஒரு பென்சிலும் கொடுங்க ஃபாதர் அப்படிம்பார். வாங்கி வச்சுக்கிட்டு இப்படி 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 என்னென்னவோ கிறுக்கு கிறுக்கு கிறுக்குன்னு கிறுக்குற மாதிரி கிறுக்குவார். கிறுக்கி முடிச்சுட்டு கொடுப்பார். அழகான ஒரு முகம் அங்கே இருக்கும். அப்படிப்பட்ட திறமை படைத்தவர் தான். ஆனால் காலப்போக்கில் அந்த குடிக்கு அடிமையான காரணத்தினால் குடும்பத்திலே அமைதி கெட்டு, கணவன் மனைவியிடையே அந்த உறவு கெட்டு, பிள்ளைகளும் மீது ஒரு வெறுப்பு உண்டாகக்கூடிய விதத்திலே அவர் வாழ்ந்த காரணத்தினால் கடைசியில் அந்த மனைவி இறந்து விட்டாள். இறந்தபோது அந்த கணவன் சொன்ன வார்த்தைகள், என் செல்லமே, என் தங்கமே, உன்னுடைய அருமையை உணராமல் இத்தனை நாட்கள் இருந்துவிட்டேன், என்னை மன்னித்து விடு. அன்பார்ந்தவர்கள், இதுதான் நிறைய பேர் இன்று நம் குடும்பத்திலே சொல்லுவோம். என் கணவரின் அருமையை தெரியாமல் வாழ்ந்து விட்டேன், என் மனைவியின் அருமையை தெரியாமல் வாழ்ந்து விட்டேன், என் பெற்றோரின் அருமையையும் தியாகத்தையும் தெரியாமல் வாழ்ந்து விட்டேன், என் பிள்ளைகள் ஏராளமான பேர் பிள்ளை இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்ற போது எனக்கு இறைவன் எனக்கு பிள்ளை செல்வத்தை கொடுத்தார், அந்த பிள்ளைகளின் அருமையை தெரியாமல் வாழ்ந்து விட்டேன். இந்த குறையோடு இருக்கின்றவர்கள் ஏராளமான பேர். அவர்கள்தான் இன்று அன்னைமரியாளிடம் குத்து குத்தா வத்தியை வாங்கி வச்சு, ஐயோ என் மனக்குறையை தீர்த்துடு தீர்த்துடு. ஏன் அந்த மனக்குறை எதனால் வந்தது என்ற கேள்வி அவள் திரும்ப கேட்பாள். உன் குடும்பத்தில் இருக்கின்ற அந்த அக்கறையின்மையின் காரணமாகத்தான் அந்த மனக்குறை உனக்கு வந்தது என்றெல்லாம் சொல்லுவார். எனவே இந்த கவனிக்காத தன்மை, புரிந்து கொள்ளாத தன்மை இன்று நற்செய்தி மார்க்கு நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டது. மார்க்கு நற்செய்தியிலே மொத்தம் 16 அதிகாரம் இருக்கிறது. பாதி அதிகாரம் வந்துவிட்ட 8ஆம் அதிகாரத்தில் தான் இன்றைய நிகழ்வு நடக்கின்றது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்தார். தந்தையின் சொல்லுக்கு மீறாமல் வந்தார். இந்த உலகிற்கு போ, உலகிற்கு போய் அவர்களை மீட்க வேண்டும் என்று சொன்னார். நாற்றமடிக்கின்ற அந்த பிணம் இருந்த கல்லறையை பார்த்து லாசரே வெளியே வா என்று சொன்னார். வெளியே வந்தார் லாசர். அப்படிப்பட்டவர் தன் தந்தை கொடுத்த அந்த மீட்பு பணியை செய்வதற்கு உலகிற்கு வந்தவுடனே ஜி பூம்பா இந்த உலகிற்கு மீட்பு உண்டாக சொல்லி இருக்கலாம், எல்லாரையும் மீட்டிருக்கலாம். ஆனால் தந்தை என்ன சொன்னார்? நீ செல்ல வேண்டும், சிலுவை சுமக்க வேண்டும், உயிரை கொடுக்க வேண்டும், பல துன்பங்களை அனுபவிக்க வேண்டும், இதையெல்லாம் அனுபவித்துத்தான் நீ அந்த மக்களை எனக்கு மீட்டு கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். ஐயோ அதெல்லாம் முடியாது, உன் ஒரே மகனை இப்படியா செய்யற நீ என்று சொல்லவில்லை. சென்றார், வந்தார். எனவே அவ்வாறு வந்து தன்னுடைய பணியை ஆரம்பித்து பாதி அதிகாரங்கள் 8 அதிகாரம் முடியும் நேரத்திலே அவருக்கு ஒரு சுய ஆய்வு செய்து கொள்ள ஆசைப்படுகின்றார். என்னை இந்த மக்கள் புரிந்து கொண்டார்களா, என்னை இந்த சீடர்கள் புரிந்து கொண்டார்களா என்று அவர் தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டுத்தான் சீடர்கள் எல்லாம் அங்கே கூடிய நேரத்திலே பிலிப்பு செசரியா அந்த நகர்ப்புறம் வந்தபோது அவர்களை நோக்கி, நான் யார் என மக்கள் சொல்லுகிறார்கள். மக்கள் சொல்றதெல்லாம் சொல்கிறாங்க. சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் இறைவாக்கினர் ஒருவர் என்றும் சொல்லுகின்றார்கள். மற்றவங்களை சொல்றதெல்லாம் கிடக்கட்டும், இன்னைக்கு கோயிலுக்கு வந்திருக்கிறியே, என் அன்னை ஆரோக்கியத்தாயை வேண்டுவதற்காக வந்திருக்கின்றாயே, குடும்பத்தோடு வந்திருக்கின்றாயே, இதை முடிந்து தேர்பவனை கலந்து கொள்ள வந்திருக்கின்றாயே, உன்னை பார்த்து கேட்கின்றேன், உனக்கு நான் யார் என்று கேட்கின்றார். உயிரோட்டத்தோடு கேட்கின்றார். உயிரோட்டத்தோடு அமர்ந்திருந்தால் அவர்களை பார்த்து கேட்கின்றார். இந்த நேரத்தில் உயிரோட்டம் இல்லாமல் அமர்ந்து கொண்டிருக்கின்றவர்களும் இருக்கலாம். சிந்தனை எங்கேயாவது சிதறடித்திருந்தால் அவர்கள் இறந்தவர்கள் தான், செத்தவர்கள் தான் திருப்பலியை பொறுத்தவரையில். எனவே உயிரோட்டத்தோடு இருக்கின்ற நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து, உனக்கு நான் யார், உனக்கு நான் யார்? இதை கேள்வியை கேட்டபோது சீடர்களின் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அந்த ராயப்பர், நீர் மெஸ்ஸியா என்று சொல்லுகின்றார். மெஸ்ஸியா என்று சொன்ன உடனே ஒவ்வொரு நற்செய்தியின் முடிவிலே நீங்கள் உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை சொல்லுங்கள் என்று சொன்ன ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த இடத்தில் என்ன சொல்லுவார்? இதை யார்ட்டையும் சொல்லாத, வாய் முடிக்க, யாரிடமும் சொல்லாதே. ஏன்? ஏனென்றால் அதுவரையில் அவர் நினைத்துக் கொண்டிருந்ததெல்லாம் இவர் அற்புதங்கள் அதிசயங்கள் செய்யக்கூடியவர், சக்தி படைத்தவர், ஏராளமான புதுமைகளை செய்கின்றவர், வாயை திறந்து சொன்னால் உடனே நடக்கும். எனவே உயர்ந்தவராக, சிறந்தவராக, ஆற்றல் படைத்தவராக அவர் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். எனவே ரோமையர்களிடமிருந்து விடுதலையும் பெற்றுத் தருவார் என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். எனவே அவர்கள் சரியாக புரிஞ்சுக்கல. புரிஞ்சுக்காத நேரத்தில் நீ தப்பாக புரிஞ்சுக்கிறத போய் எங்கேயாவது சொல்லிடாத, வாயை மூடு, யார்ட்டையும் சொல்லாதே என்று சொல்லிவிட்டு அதற்கு பிறகுதான் அவர் என்ன சொல்லுகின்றார்? தனக்கு நிகழப்போகிறதை பற்றி சொல்லுகின்றார். தன்னுடைய பாடுகளை பற்றி முதல் முறையாக சொல்லுகின்றார். ஏனென்றால் இதற்காகத்தான் வந்தேன், இதை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை. எனவே தான் நான் தொடக்கத்தில் சொன்னேன், எந்த அளவிற்கு புரிந்திருக்கின்றாய், உன் வயதிற்கேற்றவாறு எந்த அளவிற்கு நீ சார்ந்திருக்கின்ற விசுவாச திருச்சபையை, ரோமன் கேத்தலிக் திருச்சபையை நீ எவ்வாறு புரிந்து வைத்திருக்கின்றாய், இதனுடைய வேத சத்தியங்களை நீ எவ்வாறு உணர்ந்திருக்கின்றாய் என்று சிந்திக்க வேண்டும். புரியாத நிலையில் இருக்கக்கூடாது. நான் எதற்காக வந்தேன் என்றால் இந்த புதுமைகளை செய்து நீங்கள் எங்களை தூக்கி வைத்து வாங்கடா எல்லாரும் போய் இவனை அரசனாக்கிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அது இல்லை, நான் பாடுபட வேண்டும், எருசலேம் செல்ல வேண்டும், அங்கே மானிட மகன் பலவாறு துன்பப்படவும், மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும். அதோடு நீ நடிச்சுக்கலாம், நீ எனக்கு அதை செய்துடலாம், ஆனால் என் தந்தை மூன்றாம் நாள் என்னை உயிர்ப்பித்து தன்னோடு வைத்துக் கொள்வார். இறையேசு அன்பார்ந்தவர்களே, இதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று தான் ஆசைப்பட்டார். இந்த துன்பங்கள் எப்படிப்பட்டது என்பதுதான் இன்றைய முதல் வாசகத்தில் ஏசாயா இறைவாக்கினர் வழியாக துன்புறும் ஊழியனின் 4 பாடல்களை அவர் இயற்றியிருக்கின்றார். அந்த 4 பாடல்களின் மூன்றாவது பாடலாக இன்று நமக்கு கொடுக்கப்பட்டதுதான். இங்கே தெளிவாக இருக்கும். அடிப்போருக்கு என் முதுகையும் தாடியை பிடுங்குவோருக்கு என் தாடையையும் ஒப்புவித்தேன். நிந்தை செய்வோருக்கும் காரி உமிழ்வோருக்கும் என் முகத்தை மறைத்து கொள்ளவில்லை. அவர்கள் முன்னால் என் முகத்தை கற்பாறையாக்கி கொண்டேன். நீ எது வேணாலும் செய், அந்த துன்பத்தை பட்டுத்தான் நான் உங்களை மீட்க வேண்டும் என்று இறைவன் திருவுளம் கொண்டிருக்கின்றார், என் தந்தை திருவுளம் கொண்டிருக்கின்றார், அதை நான் செய்வேன் என்று அவர் திருவுளம் கொண்டு அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டார். என்பார்களே, இதை உணரும் போதுதான், இதை உண்மையிலேயே இந்த இயேசு யார், இந்த சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த இயேசு யார் என்று உண்மையிலேயே புரிந்து கொண்டால்தான், அவர் எனக்கு செய்தவைகளெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டால்தான் நம்மால் நல்ல ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ முடியும். என்னதான் என்கிட்ட யாராவது பாவசீந்திரன் வந்தால் கடைசியில் அபராத கட்டளை கொடுக்கும்போது போய் அந்த சிலுவைக்கு முன்னாடி நல்லா முட்டி போடு, முட்டி போட்டு அந்த சிலுவையை பார்த்துக்கிட்டே நீ ஜெபம் சொல்லு, நான் சொல்லுகின்ற கட்டளை ஜெபத்தை நீ சொல் என்று அவர்களுக்கு சொல்லுவேன், அபராத கட்டளை ஜெபத்தை. எனவே அந்த சிலுவையை உற்று நோக்கி அவர் எதற்காக வந்தார் என்று புரிந்து கொள்ளாதவர்கள் என் சீடனாக இருக்க முடியாது. புரிந்து கொள்ளவில்லையா, போய்விடு. யோவான் நற்செய்தி 6ஆம் அதிகாரத்திலே திரும்ப திரும்ப சொல்வார், நானே வானின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு, என் சதையை தின்று என் ரத்தத்தை குடிப்பவன். யாருடா இதெல்லாம் செய்வான்? காட்டு மிராண்டித்தனமாக இருக்கிறது, இந்த பேச்சு மிதமிஞ்சி போகிறது என்று சொன்ன போது போங்கண்ணா போங்கப்பா. அன்றே பலர் அவரை விட்டு பிரிந்தனர். அது முதல் அவர்கள் அவரோடு சேரவில்லை. அந்த நேரத்தில் சீடர்கள் பார்க்குறாங்க, என்னடா நம்ம போயிடலாமா போகலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கான். நீங்களும் போகிறதா போங்க. என்னை புரிந்து கொள்ளாமல், நான் செய்கின்றவைகளை புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றவர்கள் ஆர்சி ரோமன் கேத்தலிக் கிறிஸ்தவர்களாக இருக்க தேவையில்லை. எத்தனையோ இருக்குது, பெந்தகோஸ்து சபை, அந்த சபை, இந்த சபை எத்தனையோ இருக்கிறது. வா வான்னு கூப்பிடுறாங்க, என்னென்னவோ கொடுத்து கூப்பிடுறாங்க. போ, விசுவாசம் இல்லையா, என்னை புரிந்து கொள்ளவில்லையா, வேண்டாம். என்னை புரிந்து கொண்டால் என்னோடு இரு, என்னோடு இரு. எனவே இன்று நாம் விழா கொண்டாடுகின்றோம். அதே நேரத்தில் இந்த திருவிழாவின் மையத்திலும் இவ்வாறு இறைவன் நம்மை அழைத்து சிந்திக்க அழைக்கின்றார். அதே போன்றுதான் போன ஞாயிற்றுக்கிழமை தான் என்ன?
மரியா பிறந்த நாள். மரியா பிறந்த நாள்.
மாதா பிறந்த நாள். அதை அன்னைக்கு கொண்டாடாது, இன்னைக்கு கொண்டாடுறோம். இன்றைக்கி என்ன விழா?
வியாகுல மாதா திரு.
வியாகுல மாதா திருவிழா. நம் ஒவ்வொருவரையும் பார்த்து அன்னை மரியாள் கேட்கின்றாள், என்னை ஆடம்பரப்படுத்தி நீ பொருத்தனை வைத்துக் கொண்டு எனக்கு நெக்லஸ் நீட்டு, நான் போடுறதான் நீட்டாக இருக்கணும், எல்லாவற்றையும் செய்கின்றேன், வெரி குட், உன்னுடைய நன்றியின் காணிக்கையாக நீ எனக்கு செலுத்துகின்றாய், நன்றி. ஆனால் என்னை நீ புரிந்து கொண்டது எவ்வளவு? என்னை நீ புரிந்து கொண்டது எவ்வளவு? மங்கள வார்த்தை சொல்லப்பட்டது, குழந்தை பிறந்தது, குழந்தை ஆசையோடு கோவிலுக்கு தூக்கி சென்றேன். தூக்கி சென்றபோது அங்கே சிமியோன் வயது முதிர்ந்தவர், எத்தனையோ பேர் அங்கே இருந்தாங்க. நான் தூக்கிட்டு வந்த குழந்தை தான் கடவுளுடைய குழந்தைன்ட்டு அந்த கிழவனுக்கு தான் தெரிஞ்சது, அந்த கிழவனுக்கு தான் தெரிந்தது. ஏனென்றால் அவரை எதிர்பார்த்து கொண்டிருந்தார், மீட்பரை எதிர்பார்த்து கொண்டிருந்தார், பரிசுத்தாவியால் நிரப்பப்பட்டிருந்தார். அவர் மட்டும்தான் புரிந்து கொண்டார். எனவே இங்கே ஏராளமான பேர் வந்திருக்கலாம். வந்திருக்கின்றவர்களில் என்னை புரிந்து கொண்டவர்கள் யார் என்று முதலில் இயேசு கேட்கின்றார். அடுத்தபடியாக அன்னை மரியாள் கேட்கின்றார், என்னை புரிந்து கொண்டவர்கள் யார்?
என்னை வந்து அப்படியே தூக்கி வச்சு பெரிய கொண்டாட்டம் கொண்டாடுறதுக்கு நீங்கள் ஆசைப்படலாம். கடவுள் எனக்கு செய்துட்டார், இறைத்தந்தை எனக்கு செய்து விட்டார், விண்ணக மண்ணக அரசியாக முடிசூட்டி விட்டார், ஆன்மாவோடு உடலோடும் நான் இருந்த பிறகு என்னை எடுத்துக்கொண்டார், இருந்து கொண்டு அங்கே வைத்துக் கொண்டிருக்கிறார். எனக்கு மகத்துவத்தை கடவுள் கொடுக்கின்றார். ஏனென்றால் கடவுளுடைய வார்த்தைக்கு இதோ உமது அடிமை உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று சொன்னேன். எனவே அந்த வார்த்தைக்கு ஏற்றவாறு கடவுள் என்னை மகத்துவப்படுத்தி விட்டார். நீங்களும் என்னை மகத்துவப்படுத்துகின்றீர்கள், நன்றி. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் என் மகனை புரிந்து கொள்ளாமல் செய்கின்ற செயல்பாடுகளின் காரணமாகத்தான் சிமியோன் என்று உன் உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவும் என்று சொன்னார். இன்று குடும்பத்தில் நடக்கின்ற கிறிஸ்தவத்திற்கு எதிரான செயல்பாடுகள் அங்கே நடக்கின்ற நேரத்தில் எல்லாம் என்னை உன் குடும்பம் ஏழு ஏழு வியாகுலங்களால் வாட்களால் என்னை துன்புறுத்தி கொண்டே இருக்கின்றீர்கள். இதை இன்று அன்னை மரியாள் சொல்லுகின்றார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை அவருடைய பிறப்பு விழாவை கொண்டாடினார். இன்று அந்த விழாவை கொண்டாடுகின்ற போது வியாகுல அன்னையாக என்னை பார், என்னுடைய நிதர்சனமான உண்மை இதுதான், இதுதான் அன்பார்ந்தவர்களே. இப்படிப்பட்ட விதத்தில் நீ சிந்திக்கின்ற போது நீ ஒரு நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்வாய். இதற்கு யதார்த்தமான ஒன்று, நிதர்சனமான ஒன்று நமது வாழ்க்கையிலே இருக்க வேண்டும். ஏராளமான செய்கிறோம் ஜெபமாலை. ஒரு தாய் வந்தாங்க, நல்லா ஜெபமாலை நிறையா போட்டுருந்தாங்க. என்ன ஜெபமாலைலாம் போட்டுட்ருக்கீங்க ஃபாதர்? இது என்னுடைய பேஸ் மேக்கர் ஃபாதர், என்னுடைய ஃபேஸ் மேக்கர். ஃபேஸ் மேக்கர்னால் தெரியும் இல்லையா? ஃபேஸ் மேக்கர் என்னது? ஃபேஸ் மேக்கர்னால் ஃபேஸ் மேக்கப் கிடையாது. ஃபேஸ் மேக்கர் என்பது ஹார்ட் டிசீஸ் இருக்கின்றவர்கள் ஆர்டிஃபிஷியல் பேட்ரி அதை வைத்திருப்பது தான் அந்த ஃபேஸ் மேக்கர் என்று சொல்வார்கள். அது அந்த இதய பீட்டை சரியாக அடிக்க வைத்து கொண்டிருக்கும். எனவே ஃபேஸ் மேக்கர். அதுக்கு பதிலாக இவங்க என்ன சொல்கிறாங்க, தன்னுடைய ஜெபமாலை எடுத்துக்காட்டி, ஃபாதர் இதுதான் என்னுடைய ஃபேஸ் மேக்கர் ஃபாதர். எந்த அளவிற்கு நம்பிக்கை பாருங்கள். என் உடலிலே நோய் இருக்கின்றது, ஆனால் அந்த நோயை தீர்க்கக்கூடியது அன்னை மரியாளுக்குரிய இந்த ஜெபமாலை, அவளுக்கு நான் சொல்லக்கூடிய ஜெபமாலை. வெரி குட், அதை பாராட்டலாம். அடுத்தது ஒரு தாய் என்னிடம் வந்தார்கள். அவங்க வயசு முதிப்பில், ஃபாதர் நான் ரொம்ப பக்திமான் ஃபாதர், கோயிலுக்கு வந்தால் அப்படி வேண்டும் ஃபாதர், அப்படி வேண்டும் ஃபாதர் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த தாய் சொன்னார்கள், யதார்த்தமான உண்மை, அவளை பாராட்டுகின்றேன் சாமி, ஜெபமாலை சொல்ல தெரியுது சாமி, இந்த விசுவாச பிரமாணம் தெரியுது, கர்த்தர் ஜெபம் தெரியுது, மங்களவார்த்தை ஜெபம் தெரியுது, அது அப்புறம் திருத்துவ புகழ் இதெல்லாம் தெரியுது சாமி, இந்த இடையில இடையில என்னமோ சொல்லணுன்றாங்க சாமி, அது எனக்கு தெரியல சாமி. என்னது என்னது தேவரகசியங்கள்? எந்தெந்த நாளில் என்ன தேவரகசியம் சொல்லணும்னு தெரியுமா நமக்கு? யதார்த்தமான கேள்வி. என் குடும்பத்தில் எனக்கு தெரியவில்லை என்றால் உங்கள் பிள்ளைகளையும் கேட்டு பாருங்கள், உனக்கு தெரியுமா இன்னைக்கு என்ன தேவரகசியம் தெரியுமா? கேட்டு பாருங்கள். அதுதான் நிதர்சனமான உண்மை. இதையெல்லாம் செய்யாத போது தான் வாள் குத்துது, வாள் குத்துது. உன் வீட்டில் எல்லா வசதியும் இருக்குது, ஆனால் ஜபம் இல்லை, ஜபம் இல்லை, ஜபம் இல்லை. எனவே அந்த தாய் சொன்னாள், கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டு கற்றுக்கம்மா. அவர்களை மறுபடியும் சந்திக்கும் வாய்ப்பு கிடைச்சது. என்னம்மா நீங்கள் அன்றைக்கி சொன்னதை நான் நிறைய இடத்துல கோயிலில் சொல்கிறேன், உங்களுக்கு ஏதாவது வருத்தமாக இருக்கா? ஐயோ சொல்லுங்க சொல்லுங்கள் ஃபாதர், என்னை மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் அது தெரிய வரட்டும், திருந்துவாங்க ஃபாதர் அப்படின்ட்டு. இப்போ எப்படி தேவர் கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டு கற்றுக்கிறேன் சாமி, கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டு கற்றுக்கிறேன் சாமி. அன்பார்ந்தவர்களே, இதுதான் வாழ்க்கை, இதுதான் விசுவாச வளர்ச்சி. அன்பார்ந்தவர்களே, இப்படி வளர்கின்ற போது தான் என்னை புரிந்து கொண்டு நீ விசுவாசத்தோடு வளர்கின்றாய் என்று கடவுள் மகிழ்வார், கன்னிமரியாள் மகிழ்வார். இன்றைய தினத்தை இதைத்தான் ஆண்டவர் அன்னைமரியாள் நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கின்றார். எனக்காக விழா எடுக்கின்றீர்கள், மகிழ்ச்சி. ஆனால் என்னை புரிந்து கொண்டீர்களா? என்னை தெரிந்து கொண்டீர்களா? கோவிலுக்கு வருகின்ற போது எதற்காக வருகின்றேன் என்று அறிந்து புரிந்து அந்த செயல்பாடுகளை செய்கின்றீர்களா? அன்பார்ந்தவர்களே, இதெல்லாம் நினச்சி பார்க்கணும். இதை செய்யறது கிடையாது, புரிஞ்சு செய்யறது கிடையாது அப்படிங்கிறதுக்கு ஒரு சாதாரண சின்ன உதாரணம் தான், சின்ன உதாரணம் தான். ஒருவருக்கு ஒருவர் அமைதியை தெரிவித்துக் கொள்வோமாக அப்படின்னு ஒன்று என்ன செய்வோம்? இந்த பக்கம் என்ன இருக்கும்? செவுரு இருக்கும், இந்த பக்கம் யாருமே இருக்க மாட்டோம். அன்பார்ந்தவர்களே, சாதாரண உண்மை, சாதாரண ஒரு நிகழ்வு, சின்ன நிகழ்வு. இந்த நிகழ்வில் நாம் செய்வது என்ன? என் சமாதானத்தை கொடுங்கள். உலகம் தரும் சமாதானம் போன்றதல்ல என்னுடைய சமாதானம். நான் கொடுக்கின்ற சமாதானம் உயிரோட்டம் உள்ளது, உயிரை கொடுக்கக்கூடியது, உறவை வளர்க்கக்கூடியது, ஏற்றுக்கொள்ளக்கூடியது. எனவே ஒருவருக்கொருவர் சமாதானத்தை தெரிவித்துக் கொள்ளுங்கள் என்று போது அங்கே நல்லா பார்த்து சமாதானம் சமாதானம், ஒரு சிரிச்ச முகத்தோட, சிரிச்ச முகம் இல்லாட்டி சமாதானம் சமாதானம், வெளியவா ஒன்று வெற்றம்பார், வெளியவா ஒன்று என்ன சேரம்பார். அன்பார்ந்தவர்களே, நிதர்சனமான உண்மைகள், நிதர்சனமான நிகழ்வுகள் இப்படி ஒவ்வொன்றாக அடுக்கிக் கொண்டே செல்லலாம். கோவிலுக்கு வந்த உடனே முதல்ல நம்ம செய்யக்கூடியது, இங்கே சிறப்பாக இருக்க வேண்டியது எது? ஒவ்வொரு கிறிஸ்துவ ஆலயத்திலும் சிறப்பாக இருக்கின்றது எது? வெரி குட், திவ்ய நற்கருணை. எத்தனை பேர் வந்தவுடனே முழந்தாள் படியிட்டு அந்த பாரம்பரியமாக சொல்லக்கூடிய நித்திய ஸ்துதிக்குரிய என்ற ஜபத்தை சொல்லி என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த தெய்வத்திற்கு நான் இந்த ஆராதனை செலுத்துகின்றேன் என்று சொன்னவர்கள் எத்தனை பேர்? இதில் போவோம், இப்படியே போவோம். இது பொது பாதை. இங்கே போட்டுருவாங்களான்னு தெரியல, பொது பாதை இல்லைன்னு போட்டுருவாங்களான்னு தெரியல. எல்லாருக்கும் இதுதான் கரெக்டாக இருக்குது. இப்படியே போகிறோம் வரும். நடுவில் ஒருத்தர் உட்காந்துருக்கார், என்னை யாரும் சட்டை பண்ண மாட்டேன்றாங்கடாப்பா, என்னை யாரும் பார்க்க மாட்டேன்றாங்கடாப்பா, என்னை பார்த்து ஒன்றுமே ஒரு ஆராதனை வணக்கம் எதுவுமே செய்ய மாட்டேன். நினைப்பாரா இல்லையா? நினைப்பாரா இல்லையா? அன்பார்ந்தவர்களை, உதாசீனப்படுத்தப்பட்டவனாக நான் இருக்கக்கூடாது, உனக்கு உதவி செய்பவனாக நான் இருக்க வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகின்றார். இந்த மாதிரி சின்ன சின்ன காரியத்தை எல்லாம் நாம் செய்தால் அன்பானவர்களே, பாண்டிச்சேரியில் பார்க்குறது, தீர்த்தம் தெளிச்சுக்கிட்டே போகும்போது பார்த்தா, சாமி ஏன் மேலே பல்ல சாமி, ஏன் மேலே பல்ல சாமி அப்படிமா. யாராவது என் மேலே பல்லுன்னு சொன்னால் போதும், 3 தடவை அடி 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 அடின்னு அடித்து அவங்க சாமி போதும் சாமி அப்படின்னு சொல்கிறவளுக்கு அடிப்பேன். தீர்த்தம் தெளிக்கின்ற போது அது பட வேண்டும். ஆனால் ஆலயத்திற்கு நுழைந்த உடனே அந்த தீர்த்த தொட்டியிலே இருக்கின்ற அதே தீர்த்தம் தான் ஞாயிற்றுக்கிழமை என் மேலே படுலன்னு சண்டை போடுற சாமியாற்ற போய் அதே தீர்த்தம் தான் அங்கே இருக்கின்றது. ஆலயத்திற்கு உள்ளே நுழைகின்ற போது அதை தொட்டு சிலுவை அடையாளம் வருகின்ற போது இயேசு என்னை தூய்மைப்படுத்துகின்றார், என் பாவங்களை கழுவுகின்றார். யார் செய்கிறோம்? இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் தான். இந்த சின்ன சின்ன விஷயங்களில் என்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றாயே. சீடர்கள் புரிந்து கொள்ளவில்லை, கடிந்து கொண்டார். ராயப்பர் கடிந்து கொண்டார். ராயப்பரை பார்த்து இயேசு என்ன சொல்றார்? போ பின்னாலே சாத்தானே, get away from me you Satan. எனவே என்னை புரிந்து கொள்ளாதவர் யாரா இருந்தால் போ போ பின்னாலே. சீடர்களை அழைத்து போது எதற்காக அழைத்தார்? மார்க் நற்செய்தி சொல்லும், தன்னோடு இருக்கவும் என்று அழைக்கப்பட்ட அந்த சீடர்களை பார்த்து தன்னை சரியாக புரிந்து கொள்ளாத போது போ பின்னாலே சாத்தானே. ஒத்தவங்களையும் பார்த்து சொல்லுவார், நான் 40 வருஷம் சாமியார், போ பின்னால், என்னை பற்றி உனக்கு என்ன தெரியும், நல்லா போதிக்கிற பூச வைக்கிற எல்லாம் சரி, தனிப்பட்ட முறையில் நீ என்னை வந்து சந்திக்கிறாயா, வேதாகமத்தை எடுத்து வாசிக்கிறாயா, போ பின்னாலே, நீ சாமியார் இருக்கலாம், போ போ, கெட்டாவே கெட்டாவே கண்டிப்பாக சொல்லுவார். இப்படி யதார்த்தமாக நாம் சிந்திக்கின்ற போதுதான் நமது வாழ்வு மலரும். கண்களை மூடுவோம் அன்பார்ந்தவர்களே, கண்களை மூடுவோம். ஒரே கேள்வி, சாமி நீங்கள் சொன்னீங்க, இதெல்லாம் என் வாழ்க்கையில் உண்மை சாமி, உண்மை சாமி, பாதி உண்மை சாமி, 20% உண்மை சாமி, என் குடும்பத்தில் 100% உண்மை சாமி, என் பிள்ளைகள் இன்று கோவிலுக்கு வருவது கிடையாது, திருவருட்சான வாழ்க்கை வாழ்வது கிடையாது, போட்டி பொறாமை இந்த மனப்பான்மையோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நிதர்சனமான கேள்வி. இந்த கேள்வியை உள்வாங்கியவர்கள் எத்தனை பேர்? எங்கள் அன்பு தந்தை இறைவா, இதோ ஆலயத்தில் இருக்கின்ற உமது அன்பு பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாரும். உம் திருமகனை அனுப்பினீர். உம் திருமகனை புரிந்து கொள்ளாமல் வாழ்கின்றவர்களாக இத்தனை ஆண்டுகளை கழித்து விட்டோம். என் வாழ்வின் வயதிற்கு ஏற்றவாறு கழித்து விட்டோம். இனியாவது நில் கவனி செல் என்று சொல்லியிருக்கின்றீர். இதை நாங்கள் நல்ல முறையில் தியானித்து உமது அன்பு பிள்ளைகளாக நாங்கள் மாறி எங்கள் அடுத்த வாரிசுகளை வளமை மிக்கவர்களாக உமது விசுவாசத்தில் வளர்ப்பிக்க வேண்டிய அருளுக்காக இந்த நேரத்தில் வேண்டுகின்றோம். இன்று உம் திருமகன் இயேசுவின் தாய்க்கு, எங்கள் பாதுகாவலிக்கு ஆரோக்கிய அன்னை என்று விழா எடுக்கின்ற போது எங்களிடம் இருக்கின்ற உடல்நலக் குறைவுகள் எல்லாம் நீங்கி நல்ல ஆரோக்கியம் பெற்றவர்களாக நாங்கள் வாழ்வதற்கு தொடர்ந்து இந்த திருப்பலியிலே ஜெபிக்கின்றோம். குற்றத்தை உணர்ந்தவர்களாக ஜெபிக்கின்றோம். எங்கள் மன்றாட்டை கேட்டு உமது அருளால் நிரப்பும் இறைவா. ஆமென்.